பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம்னா, SIR சம்பந்தமாக ஆ முதல் அக்கு வரைக்கும், ஏ முதல் இசட்டு வரைக்கும் இந்த எஸ்ஐஆர்னால் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடலாம். தேர்தல் ஆணையம் அறிவித்தது என்ன, இந்த SIR தற்போது வந்து எப்போ நடத்தி எப்போ முடிக்கணும். உண்மையிலே நிறைய குழப்பங்களை இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து சில அரசியல் நோக்கத்திற்காகவும் செய்கிறாங்க. பொதுமக்களும் சில கன்ஃபியூஷனில் இது என்ன செய்யணும்னு தெரியாமலே வந்து முடிச்சிட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையம் ஆக்சுவலி என்ன சொல்லியிருக்காங்க, இந்த எஸ்ஐஆர்னா என்ன, இதை எப்படியெல்லாம் நம்ம அணுகணும் அப்படிங்கிற முழு டீட்டெயிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து லாங்காக தான் இருக்கும். ஸோ அதனால் மாற்றுக்கிறது கிடையாது. நீங்கள் பொறுமையோடு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற உறவுகள் தாராளமாக பாருங்கள். வாக்கு என்பது நம்மளுடைய உரிமை. இந்த உரிமையை நிச்சயமாக நம்ம எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், குழப்பங்கள் இது எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு நீங்கள் தயவுசெய்து இந்த பதிவுகளை நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா பல பேர் பல விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. உண்மையில் ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் ஒரு வித்தியாச வித்தியாசமாக பேச அவங்களை பின்பற்றக்கூடிய தொண்டர்கள் அவர்கள் இளைஞர்களாக இருந்தாலும் இந்த SIR அப்படிங்கிறது என்னன்னே தெரியாமல் அவங்க அரசியல்வாதி சொல்கிறத அப்படியே கேட்டுக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம இப்படி பேசும்போது நீ உன்னை பார்த்தா சங்கி மாதிரி தெரியுதே அப்படின்னு நினைக்கலாம். இல்லை, முதல்ல வந்து சட்டத்திட்டங்கள், ஸோ நம்ம தேர்தல் ஆணையம் இது சம்மந்தமான நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஓரளவுக்கு நம்ம மனசாட்சி தொட்டு அடிப்படை சில விஷயங்களை கற்றுக்கொண்டோம்னா அரசு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சரியான பாதையில் நம்ம நடந்துக்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ அதை நம்ம மனசில் வச்சு தான் இந்த விழிப்புணர்வு பதிவை நம்ம பதிகிறோம். பொதுவாகவே சிறப்பு தீவிர திருத்தம் என்றால் என்ன? ஆங்கிலத்தில் SIR அப்படின்னு சொன்னாங்க. இருபத்தி நாலு செய்தியாக வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இருபத்தி நாலு பாயிண்ட்டாக வந்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிற இந்த தகவல் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இருபத்தி நாலு பாயிண்ட், இதில் ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். SIR அப்படின்னா என்ன? அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், தமிழில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம். இதுதான் சிறப்பு தீவிர திருத்தம், இதுதான் அதோட பேர். சரி, ஓகே. இந்த சிறப்பு தீவிர திருத்தம் என்றால் என்ன? பாயிண்ட் ஒன்று, இந்திய தேர்தல் ஆணையம் சட்டத்தின்படி வாக்காளர் பட்டியலை தயாரிக்கவும் திருத்தம் செய்யவும் அதிகாரம் பெற்றிருக்கிறது. வாக்காளர் பட்டியலின் நம்பகத்தன்மையை பாதுகாக்கும் வகையில் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பு அல்லது தேவைக்கேற்ப தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை திருத்த உத்தரவிடுகிறது. தற்போதுள்ள வாக்காளர் பட்டியலில் ஒரே வாக்காளர் பல இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருப்பது, இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படாமல் இருப்பது உள்ளிட்ட காரணங்களால் இந்த பட்டியல் சரி செய்து தகுதியுள்ள அனைத்து குடிமக்களுக்கும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் இந்த தகுதியுள்ள குடிமகனும் விடுபடக்கூடாது என்ற நோக்கத்துக்காகவும் இந்திய தேர்தல் ஆணையம் இந்த தீவிர சிறப்பு திருத்தத்தை அறிவிச்சிருக்கிறது. ஓகே, ரெண்டு, சிறப்பு தீவிர திருத்த செயல்முறையின் கால அளவு எவ்வளவு? நிறைய பேர் சொன்னாங்க ஒரு மாதம் தாங்க டைம் கொடுத்துருக்காங்க, இந்த ஒரு மாதத்துக்கு எப்படி கணக்கெடுத்து முடிக்கிறது அப்படிலாம் சொல்லுவாங்க. தேர்தல் ஆணையம் சொன்னது முழுசாக நம்ம கவனிக்கணும் இல்லையா? ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறிப்பு தேதி அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டு மூணு இப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் நான் நான் பேசும்போது இந்த சைடில் வந்து இந்த ஸ்க்ரீனில் வந்து நான் வாசிக்கிற பேப்பரையும் உங்களுக்கு நான் வந்து ஷோ பண்ணுறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். குறிப்புரையில் பார்த்தீங்கன்னா வாக்குச்சாவடி நிலை அலுவலர் வீடுதோறும் கணக்கெடுப்பு கட்டம், இது ஒரு கட்டம். இந்த கட்டத்தில் எப்படின்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை முதல் இந்த மாதம் நாலாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் டிசம்பர் நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை வரைக்கும் வீடுகள் தோறும் வந்து பிஎல்ஓ என்ன செய்வாங்கன்னா வாக்குச்சாவடி நிலை அலுவலர் வீடுதோறும் வந்து இந்த கணக்கெடுப்பு கட்டத்தை நிகழ்த்துவாங்க. ரெண்டு, வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை வெளியிடுறாங்க. இதில் மூன்று, வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்க்கை மறுப்புக்கான விண்ணப்பங்களுக்கான காலம். இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. அந்த ஒரு மாசத்துல எல்லாம் முடிஞ்சிருது கிடையாது. இதில் நம்ம பேர் இந்த வாக்காளர் பட்டியல் மறு விடுறாங்கல்ல, அதில் நம்மளுடைய பேர் இருக்கா இல்லையா, இல்லை பெயர் திருத்தம் பெயர் நீக்கம் பிரச்சனை எதுவும் இருந்துச்சுன்னா அதை சரி செய்கிறதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா ஒரு காலகட்டத்தை நியமிக்கிறாங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வியாழக்கிழமை வரைக்கும். நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒரு மாத கால அளவு திருத்தம் செய்வதற்காகவே தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா இதை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்புகளை கரெக்டாக நீங்கள் கவனத்தில் வச்சுருக்கீங்க. நாலாவது பாயிண்ட்டு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ வந்து மறுபடியும் பட்டியலில் பேர் விடுபட்டிருந்தா இல்லை மறுப்பு விண்ணப்பங்கள் இதெல்லாம் வந்து கொடுக்குறதுக்கு ஒரு மாத கால அளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அறிவிப்பு கட்டம், அறிவிப்பு கட்டம் அதாவது வழங்கல் விசாரணை. இதில் வந்து எப்படி அப்படின்னா இப்போ நம்ம திருத்தத்துக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம் இல்லையா, இதை என் பேர் விடுபட்டிருக்கு இல்லை பேர் திருத்தம் இந்த மாதிரி நம்ம கொடு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை விசாரணை பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை முதல் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை வரைக்கும் அதற்கான காலக்கெடு கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு கட்டமாக, ஒன்று நம்ம மனு கொடுக்கறதுக்கும் டைம் கொடுக்குறாங்க, ரெண்டாவது அதை விசாரித்து சொல்கிறதுக்கான டயத்தையும் காலக்கெடுவையும் நிர்ணயம் பண்ணிருக்காங்க. இறுதி வாக்காளர் பட்டியல் எப்போ வெளியிடுறாங்கன்னா ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாங்க இறுதி வாக்காளர் பட்டியல் வருது. பிப்ரவரி ஏழாம் தேதியில தான் இறுதி வாக்காளர் பட்டியல் வருது. இதில் எங்கே ஒரு மாத கால அளவு இருக்குது. ஸோ அதனால் சரியாக தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறத நம்ம சமூக ஆர்வலர்களோ பொதுமக்களோ மற்ற இளைஞர்களோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். எதற்கான வாய்ப்புகள் நம்ம கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்ம இந்த மூணு பாயிண்ட்டை பார்த்துட்டோம். இப்போ நாலாவது, கணக்கீட்டு படிவங்கள் வழங்கப்படும் விதங்களுக்கான நடைமுறைகள் என்ன? இப்போ கணக்கீட்டு படிவம் கொடுக்குற அதுக்கான நடைமுறை என்ன?
வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் ஒவ்வொரு வீட்டுக்கு சென்று தற்போதைய வாக்காளர்களுக்கு ஏற்கனவே பகுதி அளவு முன் நிரப்பப்பட்ட கணக்கீட்டு படிவத்தை இரண்டு பிரதிகளை வழங்கி அவற்றை நிரப்ப வேண்டும் என்பதில் வழிகாட்டுவார்கள். பிஎல்ஓ வந்து வழிகாட்டுறாங்க. வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தில் தேவையான விவரங்கள் நிரப்ப வேண்டும். பின்னர் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் தங்களது அடுத்த வருகையின் போது நிரப்ப கணக்கீட்டு படிவங்களை பெற்று ஃபஸ்ட்டு வந்து விநியோகம் பண்ணுறாங்க. செகண்ட் வந்து நிரப்புறதுக்கு வர்றாங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா வாக்குச்சாவடி நிலை அலுவலர் நிரப்பிய கணக்கீட்டு படிவத்தை சேகரித்து அதன் ஒரு நகலின் படிவத்தை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகை வழங்குவார். அதை வாக்காளருமே வைத்துக் கொள்ளலாம். இப்போ ரெண்டு படிவத்தில் ஒன்று தான் அவங்க எடுத்துகிட்டு போவாங்க, ஒன்று நமக்கிட்ட தந்துடுவாங்க. அந்த பிஎல்ஓ சைன் போட்டு நம்மக்கிட்ட அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பாக என்ன செய்வாங்கன்னா அந்த ரெண்டாவது படிவத்தை நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு விநியோகம் பண்ணுறதுக்கு வராங்க. ரெண்டாவது என்ன பண்ணுறாங்க, அந்த நிரப்புற படிவத்தை என்ன செய்கிறாங்க, நிரப்புங்கன்னு சொல்லிட்டு நிரப்புறதுக்கு வராங்க. மூன்றாவது அதையெல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்காக ஒரு சூழ்நிலை என்ன செய்கிறாங்கன்னா வர்றாங்க. ஓகே, இப்போ வாக்காளர்கள் கணக்கீட்டு படிவத்தை அந்த நம்ம எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட் இருக்கு இல்லையா, அந்த இணையதள வாயிலாகவும் நிரப்பி சமர்ப்பிக்கலாம். மேலும் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்காளர் பட்டியல் விவரங்களை கண்டறிய இணையதள தேடுதல் வசதியும் வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கான விரிவாக விளக்கம் அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ பத்து ஏழில் வந்து அதை விரிவான விளக்கத்தை சொல்லியிருக்காங்க, நம்ம அதை பார்ப்போம். தேவையானால் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் புதிய வாக்காளர்களை சேர்க்கவும் படிவம் ஆறு உறுதிமொழியை படிவத்துடன் வழங்குவார்கள். இப்போ இதில் புதிய வாக்காளர்களுக்கு கூட வாய்ப்புகளை கொடுக்க சொல்லியிருக்காங்க. படிவம் ஆறு கொடுத்து புதிய வாக்காளர்களை சேர்த்துக்குங்கன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வாக்காளர் வீட்டுக்கும் குறைந்தது மூன்று முறை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வருகை தருவார்கள். இதில் ஒரு அரசியல் கட்சியெல்லாம் பேசியிருந்தாங்க, ஒரு முறை வீட்டுக்கு வரும்போது அவ பூட்டி போட்டு போயிட்டு அண்ணா செய்கிறது அப்படின்னு மூன்று முறை வர சொல்லியிருக்காங்க. ஸோ அண்டர் அன்லான் the vote. வெளி வெளி மாநிலங்களில் வெளியூர்களில் நம்ம சொந்தங்கள் இருப்பாங்க. இப்போ கிராமத்தை விட்டுட்டு வெளியில் போயிருப்பாங்க. ஸோ அவங்களோட நிலையெல்லாம் என்னென்னா, உறவினர்களாக இருக்கிற நாம அவங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். எத்தனையோ விஷயங்களில் நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். இதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபா பணம் தர்றாங்க அப்படின்னு சொன்னால் மட்டும் நம்ம மக்களோட மனநிலை எப்படி இருக்கும், கூட்டம் கூட்டமாக நிற்பாங்க. ஏன் வாக்குரிமை அரசு சொல்லியிருக்கு அப்படிங்கிற போது அதை நம்ம செய்கிறதுக்கு நம்ம தீவிரப்படணும். அப்போ வெளியூரில் இருக்கக்கூடிய மக்கள் நம்மளுடைய சொந்த பந்தங்கள் நம்ம தகவல் தெரிவித்து இந்த மாதிரி என்ன செய்யணும், இந்த மாதிரி ப படிவம் நிரப்புறாங்க. இப்போ நான்லாம் அப்படி தான் எங்களோட ரிலேட்டிவ்க்கு என்ன பண்ணுறேன்னா அங்கே சொல்லி அவங்கள்ட்டேருந்து ஓட்டர் ஐடி, புகைப்படம் இதெல்லாம் வாங்கி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி நம்ம கொடுக்குறதுக்கு நம்ம வந்து தீவிரம். அப்படி ஒவ்வொரு நபர்களும் நீங்கள் இந்த வாக்கு செலுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகளாக இருப்பீங்கன்னா இதை நீங்கள் செய்யலாம் தாராளமாக. இது நம்ம நாட்டுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயமா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ மூன்று முறை வரணும்னு சொல்லிட்டாங்களா? இப்போ அடுத்து அஞ்சு, கணக்கீட்டு படிவத்தை பெறவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும்? கணக்கீட்டு படிவம் எனக்கு வரலை, நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதாவது கணக்கீட்டு படிவத்தை வாக்குச்சாவடி நிலை அலுவலகம் வந்து பெறலாம், அல்லது அந்த இணையதள வாயிலாக பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கலாம். ஆன்லைன்லேயே நீங்கள் அதுக்கான ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்காளர் இல்லாத பட்சத்தில் அவரது குடும்ப உறுப்பினர் அப்படிவம் ஒப்படைக்கப்படும். மேலும் வாக்காளர் இந்த இணையதளத்தில் உள்ள வாக்குச்சாவடி நிலை அலுவலரின் தொடர்பு எண்ணை பயன்படுத்தி அவரை தொலைபேசி மூலமாகவோ அல்லது இணையதளத்தின் வாயிலாகவோ அவர் என்ன செய்யலாம்னா தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கணக்கீட்டு படிவத்திலே அவங்க பிஎல்ஓ பேர் இருக்குது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் வெப்சைட்டில். உங்கள் ஏரியாவில் யார் வரப்போகிறாங்கிற அந்த டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கிற விவரங்கள்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த லிங்க் இதெல்லாம் கொடுத்துருக்கேன். உறவுகள் வந்து நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆறாவது பாயிண்ட்டு, கணக்கீட்டு படிவத்தை நிரப்ப முடியவில்லை என்றால் என்ன செய்வது? இப்போ கணக்கீட்டு படிவத்தை நிறைய பேருக்கு இந்த நிரப்புறதுல கன்ஃபியூஷன் இருக்குன்றாங்க. அவங்க என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கணக்கீட்டு படிவத்தை வழங்கும் போது வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அதை நிரப்புவதற்கான வழிகாட்டுதலை வழங்குவார்கள். அதற்கு பிறகும் வாக்காளர்கள் படிவத்தை நிரப்ப முடியாத நிலை இருந்தால் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் பிஎல்ஓ வாக்காளரின் வீட்டுக்கு அடுத்தடுத்த முறை வரும்போது அந்த படிவத்தை நிரப்புவதில் அவர்களுக்கு உதவி வழங்குவார்கள். இதெல்லாம் வந்து அரசாங்கம் பிஎல்ஓ அவர்கள் பிஎல்ஓகளுக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னா அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இப்போ ஏழு, சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல் என் பெயர் உள்ளதா என்பதை எவ்வாறு சரிபார்ப்பது? அதை ஆன்லைனில் வெளியிட்டிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே வீடியோ வெளியிட்டிருக்கோம். அந்த வீடியோ வேணால் இதில் பாருங்கள், அந்த லிங்கை பாருங்கள். ஸோ அதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பாயிண்ட்டை நம்ம படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எட்டு பாயிண்ட்டுக்கு போயிடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வாக்காளர் வாக்களித்து இருந்தும் தீவிர சிறப்பு திருத்தம், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பட்டியலில் பெயர் இல்லாத நிலையில் என்ன செய்ய வேண்டும் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்ற தேர்தலில் நான் வாக்கு செலுத்தினேன், ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலையும் ரெண்டாயிரத்தி அஞ்சு பட்டியலையும் என் பேர் இல்லைன்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வாக்காளரின் பெயர் சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்காளர் பட்டியலில் காணப்படவில்லை எனில் அவர் அந்த காலப்பகுதியில் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படாமல் இருந்திருக்கலாம் என்பதை குறிக்கிறது. அத்தகைய சூழலில் அந்த வாக்காளர் தனது தந்தை, தாய் அல்லது தாத்தா, பாட்டி ஆகியோரின் வாக்காளர் விவரங்களை ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்காளர் பட்டியலை கண்டறிந்து தேடி அவர்களின் விவரங்களை கணக்கீட்டு படிவத்தில் அதற்கான பகுதியில் நிரப்பலாம். வாக்காளர் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் உதவியுடன் பொருத்தமான விவரங்களை கண்டறிந்து சரியாக பதிவு செய்யலாம். இப்போ வந்து நான் ரெண்டாயிரத்தி நாலில் வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாக்கு செலுத்திருக்கேன், ரெண்டாயிரத்தி ரெண்டில் என் பேர் இல்லை அப்படின்னா இந்த காலத்தில் வந்து உறவினர் பெயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த இந்த காலத்தில் இந்த காலத்தில் தான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் என் பேர் இருந்துச்சுன்னா இந்த காலத்தை நான் ஃபுல் பண்ணணும். இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் என் பேர் வந்து வரலை அப்படின்னா இந்த காலத்தில் உறவினர் முறைன்னு சொல்லி போட்டிருக்காங்களே, இதில் இது யார்? அப்பா, தாத்தா, பாட்டி, இந்த மூன்று பேர் தான் உறவினராக சேர்க்குறாங்க. இவங்களோட ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாக்கு செலுத்தியிருப்பாங்க இல்லையா, அவங்க டீட்டெயிலை இதில் நீங்கள் கொடுத்துடலாம். இதில் என்ன கன்ஃபியூஷன் இருக்குது, இல்லைன்னா நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒன்பது, எனது முகவரியை வாக்காளர் பட்டியல் மாற்ற எவ்வாறு நான் விண்ணப்பிக்க வேண்டும்? எனது முகவரியை வாக்காளர் பட்டியல் மாற்ற நான் எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும்? வரைவு வாக்காளர் பட்டியல் ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வெளியிட்ட பிறகு, ஃபஸ்ட்டு கட்டமாக வெளியிட்ட பிறகு முகவரி மாற்றங்களை செய்ய கோரலாம். ஒரு வாக்காளர் படிவம் எட்டை பயன்படுத்தி தனது முகவரியினை மாற்றக் கோரும் விண்ணப்பத்தினை சமர்ப்பிக்க வேண்டும். ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு வரையிலான உரிமை கோரல்கள் மற்றும் ஆட்சேபனைகள் காலத்தில் அப்படிவங்கள் பரிசீலனை செய்யப்பட்ட அடிப்படையில் அந்த இந்த மாற்றங்கள் வந்து இறுதி வாக்காளர் பட்டியலில் வெளியிடப்படும். இதற்கான வாய்ப்பையுமே கொடுக்குறோம் அப்படிங்கிறத ரொம்ப தெள தெளிவாக சொல்கிறாங்க. பாயிண்ட் பத்து, வாக்காளர் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் வரும்போது வீட்டில் இல்லாத நிலையில் அவர் எவ்வாறு தனது கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கலாம். இதெல்லாம் அவங்களே சொல்லியிருக்காங்க, அது என்ன செய்யணுங்கிறதே சொல்லியிருக்காங்க. ஒரு வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை பெறுவதற்கு வீட்டில் இல்லாத நிலையில் அவ்வாக்காளர் சார்பாக குடும்பத்தில் உள்ள ஏனைய உறுப்பினர்கள் எவரேனும் கணக்கீட்டு படிவத்தை நிரப்பி கையொப்பமிட்டு சமர்ப்பிக்கலாம். வீட்டில் ஆள் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, அவங்க டீட்டெயிலை வந்து அவங்க உறவினர்கள் அவங்க என்ன வீட்டில் இருக்க வேற ஆள் என்ன செய்யலாம்னா ஃபுல் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினொன்று, கணக்கீட்டு படிவத்தை பிழை ஏற்பட்டால் திருத்தலாமா அல்லது புதிய படிவத்தை பெற வேண்டுமா? இப்போ நம்ம தவறாக எழுதிட்டோம்னா நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. புதிய படி படிவம் வழங்குவதற்கு வழிவகை இல்லை. எனினும் அவர் பெற்ற கணக்கீட்டு படிவத்தில் ஏதேனும் திருத்தம் செய்ய வேண்டியிருந்தால் தெளிவாக திருத்தம் செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அதை அடித்து கூட எழுதலாம் அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. ஓகே, இப்போ பன்னிரெண்டு, ஆதார் எண் வாங்குவது கட்டாயமா அப்படின்னு கேட்குறாங்க. இது நிறைய பேரோட கேள்வி இல்லையா, அதில் சொல்லியிருக்காங்க. கணக்கீட்டு படிவத்தில் ஆதார் எண் வழங்குவது கட்டாயம் இல்லை, வாக்காளர் விருப்பத்தின் படி மட்டுமே ஆதார் எண்ணை பெற வேண்டும். ஓ, நீங்கள் விரும்புனா கொடுக்கலாம், விரும்பாட்டி வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் கம்ப கம்பல் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. பதிமூணு, கணக்கீட்டு படிவத்தை நிரப் நிழற்படம் தவறாக இருந்தால் அல்லது பழையதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? வாக்காளர் சமீபத்திய நிலப்படம் ஒன்றை கணக்கீட்டு படிவத்தில் அதற்குரிய இடத்தில் ஒட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ பழைய புகைப்படம் வேற ஆள்கிட்ட புகைப்படம் இருக்குது, நான் அதில் இப்போ என் புகைப்படத்தை ஒட்ட முடியுமான்னு கேட்டால் தாராளமாக பேரெல்லாம் கரெக்டாக இருக்குது, புகைப்படம் மட்டும் மாறி இருக்குன்னா நீங்கள் உங்களோட புகைப்படத்தை நீங்கள் ஒட்டிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. பதினாலு, வாக்குச்சாவடி நிலை அலுவலர் நிரப்பப்பட்ட படிவங்களை எப்போது திரும்ப பெறுவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாக்குச்சாவடி நிலை அலுவலர் ஒவ்வொரு வாக்காளர் வீட்டுக்கும் மூன்று முறை வருகை தருவார். அவ்வாறு அவ்வாறு வருகைகளை மேற்கொண்டு பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அவர் திரும்ப பெறுவார் அதாவது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ லாஸ்ட் டேட்டு நாலாம் தேதி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. டிசம்பர் நாலுக்குள்ளே அந்த படிவத்தெல்லாம் வாங்கிடுவாங்க. ஓகே, பதினஞ்சு, பதினெட்டு வயது நிரம்பிய வாக்காளரின் பெயரை தற்போது வாக்காளர் பட்டியல் புதிதாக சேர்க்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சுருக்காங்க. அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பதினெட்டு வயது நிரம்பிய புதிய வாக்காளர்கள் படிவம் ஆறு மற்றும் அதனுடன் உறுதிமொழி படிவத்தை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கலாம். அதற்கான படிவங்கள் வாக்குச்சாவடி நிலை அலுவலரால் வழங்கப்படும். இந்த படிவங்கள் ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலான உரிமை கோரல் ஆட்சேபனை காலத்தில் சம்பந்தப்பட்ட சட்டமன்ற தொகுதி வாக்காளர் பதிவு அலுவலரால் பரிசீலிக்கப்படும். அவ்வாறு இறுதி செய்யப்படும் விவரம் இறுதி வாக்காளர் வாக்காளர் பட்டியலில் வெளிவரும். பிப்ரவரி ஏழில் வந்து அது வெளிவந்துடும், கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பதினாறு, இந்த ஆண்டின் பிற்பகுதியில் எனக்கு பதினெட்டு வயது நிரம்பினால் வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்க்க விரு விரு விண்ணப்பிக்க முடியுமான்னு கேட்குறாங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பதினெட்டு வயது நிறைவு செய்யும் வாக்காளர் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் வீடுதோறும் வரு வருகை தரும் பொழுது அவரிடம் இருந்து படிவம் ஆறை பூர்த்தி செய்து உறுதிமொழி படிவத்துடன் சமர்ப்பிக்கலாம். அவர்களின் விண்ணப்பங்கள் தொடர்புடைய வாக்காளர் பதிவு அலுவலரால் பரிசீலிக்கப்படும். விண்ணப்பதாரர் தகுதி வாய்ந்தவர் என தீர்மானிக்கப்பட்டால் அவர்களின் பெயர்கள் இறுதி வாக்காளர் பட்டியலில் வெளிவந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இருபத்தாறுக்குள்ளே உங்களுக்கு பதினெட்டு பூர்த்தி ஆயிடுச்சுன்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. பதினேழு, கணக்கீட்டு படிவம் அல்லது வாக்காளர் விவரம் தேடுதல் வசதி தொடர்பான சந்தேகங்களுக்கான உதவிகளை நாங்கள் எங்கே பெற முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்ய வாக்காளர் விவரங்களை தேடவும் உதவுவார்கள். அவர்கள் ஒவ்வொரு வாக்காளர் வீட்டுக்கும் மூன்று முறை வருகை புரிவார்கள். மேலும் கட்டணமில்லாத வாக்காளர் உதவி எண் பத்தொம்போது ஐம்பதை வந்து தொடர்பு கொள்ளலாம். பத்தொம்போது ஐம்பது நீங்கள் வந்து கட்டணமில்லாத தொடர்பு தொலைபேசி எண் இருக்குது, அதை நீங்கள் தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம்னா நீங்கள் சந்தேகங்களை கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த இணையதள வாயிலாக நீங்கள் என்ன செய்யலாம்னா உங்களுடைய சந்தேகங்களை கேட்பதற்கு நீங்கள் போய் என்ன செய்யலாம், ஃபோன் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பதினெட்டு, கணக்கீட்டு படிவத்தை இணையதளம் வாயிலாக பூர்த்தி செய்ய வசதி இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம், வாக்காளர் வசதிக்காக இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வ இணையதளம் அந்த வெப்சைட்டில் வந்து கணக்கீட்டு படிவத்தை இணையதளம் மூலம் நிரப்புவதற்கான வசதியை கொடுத்துருக்காங்க. பத்தொம்போது, கணக்கீட்டு படிவத்தை இணையதளம் மூலம் பூர்த்தி செய்யும் நடைமுறைகள் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, வாக்காளர் வசதிக்கான இணைய இந்திய தேர்தல் ஆணையம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இந்த கணக்கீட்டு படிவத்தை, அதாவது எனுமரேஷன் ஃபார்ம் இணையதளம் மூலமாக நிரப்புவதற்கு வசதி ஏற்படுத்தியுள்ளது. வாக்காளர்கள் தங்களது பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண் அல்லது வாக்காளர் அடையாள அட்டை மூலமாக இணையதளத்தின் மூலம் ஆன்லைன் உள்நுழைய பதிவு பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண்ணுக்கு வரும் ஒரு முறை கடவுச்சொல் ஓடிபி உள்ளிட்டு பின்னர் வந்து ஃபைல் எனுமரேஷன் ஃபார்ம் என்ற இணைப்பை இணைப்பினை தேர்வு செய்யலாம். ஸோ உங்களுக்கு தனியாக வேணுன்னா அந்த ஒரு பிடிஎஃப் வச்சுருக்கேன், அதில் எப்படி போய் நீங்கள் விண்ணப்பிக்கிறது அப்படின்னு அந்த பிடிஎஃப்பில் தெளிவாக இருக்குது. ஸோ அந்த பிடிஎஃப்பை நான் இதுக்குள்ளே கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா எப்படின்னு செக் பண்ணுறதுன்னு அந்த அந்த பிடிஎஃப்பில் வந்து விவரமாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் உங்களுக்கு நான் தரேன், அதையும் நீங்கள் பயன்படுத்திங்க. இந்த வசதி வாக்காளர் பட்டியலில் உள்ள பெயர் ஆதார் அட்டையில் உள்ள பெயருடன் பொரு பொருந்தும் வாக்காளருக்கு மட்டுமே பயன்படுத்த இயலும். ஆதார் அட்டையிலையும் ஓட்டர் ஐடியிலும் ஒரே மாதிரி பேர் இருந்தால் மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியுங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஓட்டர் ஐடியிலையும் ஆதார்லையும் எனக்கு ஒரே மாதிரி பேர் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக நீங்கள் என்ன செய்யலாம்னா இந்த பகுதியை பயன்படுத்தி நீங்கள் விண்ணப்பித்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே, இப்போ இருபது, சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்காளர் பட்டியல் பெற்றோர் பாட்டி தாத்தா விவரங்களை இணையதளம் மூலம் எவ்வாறு கண்டறிவது? ஸோ இந்த டீட்டெயிலும் கூட நம்ம ஏற்கனவே வீடியோ வெளியிட்டுட்டோம். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து என்ன செய்யலாம்னு தெரிந்து கொள்ளலாம். இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம கடந்து போயிடலாம். இருபத்தி ஒன்று, ஒரு வாக்காளர் அல்லது அவரது குடும்பத்தினர் அனைவரும் வீட்டில் இல்லாமல் வெளியே சென்றிருந்தால் அந்த படிவத்தை எவ்வாறு சமர்ப்பிக்கலாம்? ஏற்கனவே வீட்டில் ஒரு ஆள் இருந்தால் போதும், எல்லாரும் வாங்கி பதியலாம் சொன்னாங்க. இப்போ யாருமே இல்லைன்னா என்ன செய்யறது அப்படின்னு கேள்வி வச்சிருக்கிறாங்க. ஓகே, இதுக்கு என்ன பதில் சொல்லிக்காம பார்க்கலாம். ஒரு வாக்காளர் அல்லது அவரது குடும்பத்தின் அனைவரும் வீடு வீடாக செல்லும் கணக்கெடுப்பு படிவத்தில் வீட்டில் இல்லாமல் இருந்தால் அவர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அந்த மூலம் வந்து கணக்கீட்டு படிவத்தை சமர்ப்பிக்கும் வசதியை பயன்படுத்தலாம். இந்த வசதி வாக்காளர் தங்கள் வீட்டில் நேரில் இல்லாத நிலையிலும் கணக்கெடுப்பு செய்முறை முடிக்க உதவுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெப்சைட்டை பயன்படுத்திக்கலான்றாங்க. இருபத்தி ரெண்டு, கணக்கீட்டு படிவங்களை நிரப்ப அழ நிரப்பி அளிக்காவிட்டால் என்ன நிகழும்? நீங்கள் இது என்னப்பா இந்த ஃபார்மு எங்களுக்கு எதுக்கு தேவையா அப்படின்னு நிரப்பி நீங்கள் கொடுக்கலனா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை நிரப்பி அதை தங்களுக்கான வாக்குச்சாவடி நிலை அலுவலகம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கணக்கீட்டு படிவங்களை நிரப்பி அளிக்காத வாக்காளர்களை பொறுத்த மட்டில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அருகிலுள்ள வாக்காளரிடம் விசாரணை நடத்தி அங்கு அவ்வாக்காளரின் இருப்பு குறித்து இறந்தவர், இடம் பெயர்ந்தவர், இரட்டை பதிவு போன்ற விவரங்களை அவர் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இந்த பிஎல்ஓ யார் நினைக்கிறீங்க? எல்லாம் நம்ம ஊருக்குள்ளே இருக்கிறவங்க தான். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம ரெண்டு மூணு ஊருக்குள்ளே அந்த அங்கன்வாடி பணியாளராக இருந்து அவங்க பணி செய்கிறவங்க தான். நம்மளை பற்றின ஏ டு செட் எல்லாமே அவங்களுக்கு தெரியாமல் இருக்காது, தெரியும். யாரும் இங்கே வட மாநிலத்திலேருந்து இங்கே வந்து கணக்கெடுத்துக்கிட்டு இருக்கிறதில்ல, எல்லாம் நம்ம ஆளுங்க தான் கணக்கெடுத்துட்டு இருக்காங்க. அதனால் வந்து யார் இங்கே இருக்கா, நம்ம வெளியூருக்கு போயிட்டாங்கிற அவங்க டீட்டெயில் தெரியும். அதை பார்த்து அவங்க வந்து என்ன செஞ்சுக்குவாங்க, சரி பண்ணிக்குவாங்க. அப்படி இருந்தாங்கன்னா யார் நீங்கள் வெளியில் போயிருந்தாலும் ஏன் இந்த வீட்டில் ஆள் இல்லைன்னு அவங்க கணக்கெடுத்து போயிடுவாங்க. திரும்ப வந்து வரும்போது இந்த வீட்டை கரெக்டாக ஞாபகத்தில் வச்சு என்ன செய்வாங்கன்னா அவங்க அந்த படிவத்தை கொடுத்துருவாங்கிறத சொல்கிறாங்க. இருபத்தி மூணு, வாக்காளர்கள் எந்த நேரத்தில் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும், என்னென்ன ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாக்காளர் கணக்கெடுப்பு கட்டத்தில் எவ் எந்தவித ஆவணங்களும் நீங்கள் சமர்ப்பிக்க தேவையில்லை. ஆனால் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகு வரைவு வாக்காளர் பட்டியல் உள்ள வாக்காளரின் தகுதியில் வாக்காளர் பதிவு அலுவலர், உதவி வாக்காளர் பதிவு அலுவலர்களுக்கு ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் அத்தகைய வாக்காளர் அறிவிப்பினை என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆவணங்கள் கொடுத்து தான் ஆகணும். வரைவு வாக்காளர் பட்டியல் ஒன்பதாம் தேதிக்கு வெளியிட்டதுக்கப்புறம் ஏதாவது அதில் மிஸ்டேக்கு உங்கள் பேர் வரலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் பேர் சேர்க்கறதுக்கு நீங்கள் மறுபடியும் விண்ணப்பிக்க வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒரு மாதம், அதில் நீங்கள் ஆவணங்களை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்காளர் தன் தகுதியை நிரூபிக்க ஆதார ஆவணங்களை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். இதற்காக தேர்தல் ஆணையம் கீழே குறிப்பிட்ட தேவையான ஆதார ஆவணங்கள் பட்டியலை வழங்கியிருக்கிறது. அந்த பட்டியலோட விவரம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து ஒரு பதிமூணு விதமான ஆவணங்கள் வந்து அந்த அந்த எலிமினேஷன் ஃபார்ம் இருக்கு இல்லையா, அந்த எலிமினேஷன் ஃபார்மில் பின்னாடியே வந்து அதற்கான இந்த பாருங்கள், இந்த பதிமூணு விதமான ஆவணங்களை வந்து நீங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃபார்ம் கையில் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக வந்து நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பதிமூணு ஆவணங்களுக்கு அப்புறம் ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும், எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகே, இருபத்தி நாலு லாஸ்ட்டு, வெளிநாடு வேறு நகரத்தில் அல்லது வேறு மாநிலத்தில் பணியில் உள்ளவர்கள் கணக்கீட்டு படிவத்தினை எவ்வாறு பூர்த்தி செய்து சமர்ப்பிப்பது? குடும்பத்தில் உள்ள வாக்காளர்கள் வெளிநாட்டில் பணிபுரிந்தாலோ அல்லது பிற நகர மாநிலத்திலே பணிபுரிவர்கள் இருந்தாலோ சம்பந்தப்பட்ட வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை குடும்பத்தில் உள்ள வயது வந்த உறுப்பினரிடம் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் ஒப்படைக்க வேண்டும். அவர்கள் அப்படிவங்களை வாக்காளர்களிடம் பூர்த்தி செய்து கொடுக்கலாம். மேலும் அவர்கள் வாக்காளர் சார்பில் கையொப்பமிட்டு வாக்குச்சாவடி நிலை அதிகாரம் சமர்ப்பிக்கலாம். இப்போ நான் இருக்கேன், எங்கள் அண்ணன் வெளியூரில் இருக்காங்க அப்படின்னா இப்போ எங் எங்கள் அண்ணன்ட்ட என்ன செய்யலாம்னா, நான் வாட்ஸ்அப்பை பயன்படுத்தி அண்ணன் புகைப்படம் அனுப்புங்க. அதேமாதிரி எங்கள் அண்ணன் பசங்களாம் வெளியில் இருக்காங்க, அவங்களோட புகைப்படம் அனுப்ப சொல்லியிருக்கேன். தேவையான ஆதார், ஓட்டர் ஐடிலாம் அனுப்ப சொல்லியிருக்கேன். அப்போ அவங்க அனுப்புனதை நான் வந்து கரெக்டாக அதை ஃபில்லப் பண்ணிவிட்டு அவங்களுக்காக உறவினராகி நான் என்ன செய்யலாம்னா, அதில் அந்த அந்த எனுமரேஷன் ஃபார்மில் என்ன செய்யலாம்னா கையெழுத்து போட்டு சமர்ப்பிக்கலாம். இவ்வளோ வசதி இருக்குது, இதில் எதுவுமே இல்லை அப்படின்னு இங்கே ஒரு சில விஷயங்களுக்காக என்ன செய்யப்படுகிறது அப்படின்னா அதை வேறு விதமாக திருப்பப்படுகிறது. உண்மையிலே இந்த கணக்கெடுப்புங்கிறது என்னையை பொறுத்த வரைக்கும் வந்து அவசியமான ஒன்று தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேர் இந்த இரட்டை வாக்கு செலுத்தக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப இல்லீகல்ஸாக நிறைய நடக்குது. இந்த ஒரே சட்டமன்றத்தில் இங்கே வாக்களிச்சுட்டு இன்னொரு சட்டமன்றத்தில் போய் இன்னொரு வாக்கு செலுத்துறது குடியுரிமைக்கு மீறனாக இருக்குது. அப்போ அவங்களாம் எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ ஏதாவது ஆவணங்களுக்கு வச்சு பதிவு பண்ணி மறுபடியும் நம்ம சரி பண்ணி, இது ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் அவங்க ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சோ அல்ல பத்து வருஷம் கழிச்சோ பண்ணியிருக்கணும். ஆனால் நீண்ட நாளாயிருச்சு. அதுதான் இப்போ பெரிய சர்ச்சைக்குரிய இருக்குது. இதையே வந்து இன்னொரு ஆட்சி காலத்தில் அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ தூரம் சர்ச்சை தமிழ்நாட்டில் வருமானு தெரியல. பட் இருந்தாலும் நம்ம எல்லாருமா வந்து ஒத்துழைப்பு வழங்குவோம். அதாவது அரசுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒத்துழைப்பு வழங்குவோம். இதில் குழப்பங்கள் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்க அவங்களோட ஆவணத்தை மட்டும் கொடுத்தா போதும். எண்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்கு உள்ளே பிறந்தவங்க வந்து அவங்களோட தாய் தகப்பனோட ஆதாரம். இதில் என்னென்னா உறவினர்கள் அப்படிங்கிறத மன இப்போ வந்து திருமணம் பண்ணி வந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ கணவனுடைய ஆதாரத்தை நாங்கள் கொடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதில் ஒரு சில குழப்பங்கள் இன்னும் இருக்குது. அதாவது அதை நம்ம கேட்கும்போது பிஎல் என்ன சொன்னாங்கன்னா வெயிட்டிங்கில் வச்சுருக்காங்க, அதை நம்ம கொடுக்க முடியாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ திருமணம் பண்ணிட்டு வந்த அந்த பெண் இருக்காங்களே, ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் திருமணம் ஆச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்க மாட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டில் கணவன் வந்து வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கார் அப்படிங்கிற போது அவங்க இல்லைங்கிற பட்சத்தில் கணவனோட இது கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வழிமுறை தோறும் வரணும். அதாவது பார்த்திங்கன்னா தலைமுறை தலைமுறை தான் வரணும். அதாவது இப்போ இந்திய குடிமகன் அப்படின்னா தாய், தகப்பன் அல்லது தாத்தா பாட்டி இந்த உறவு முறையில் தான் வரணுமே தவிர எப்படி வரக்கூடாது, கணவர் சகோதரர்கள் இந்த மாதிரி வட்டத்துக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுருக்காங்கன்னா இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ இங்கே வந்து என்னுடைய இப்போ பெண்களுடைய பெயர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்துருச்சு. அதே கணவனுடைய பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்துருச்சுன்னா அவங்க கண்டிப்பாக வந்து கணவனுடைய பேரை இங்கே கொடுக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து அந்த பெண்ணுக்கு வாக்கு இல்லை, அவங்க லேட்டஸ்ட்டாக திருமணம் ஆகியிருக்காங்க அப்படின்னா கணவனுடைய டீட்டெயிலை இங்கே கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் குளறுபடியாக இருக்குது. ஸோ அதுக்கும் கொஞ்சம் தீர்வுகள் கூடிய விரைவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த பிடிஎஃப் வேணால் நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கேன். இப்போ SIR சம்மந்தமான ஆல் கிளியர் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இங்கே இருக்கக்கூடிய சில சில விஷயங்கள்லாம் நீங்கள் படித்த உறவுகள் வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லோருமே வந்து நாலு மாத காலம் இருக்குது நம்மளுக்கு. என்ன எப்படி சொல்லப்போனால் பிப்ரவரி ஏழாம் தேதி தான் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியில் போகிறாங்க. அதுக்கிடையில் நம்மளுக்கு டைமிங் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம வாட்ஸ்அப்பில் அந்த டைமிங் இருக்குது. அதை பயன்படுத்தி நமக்குள்ளே இருக்க குறை நிறைகளை சரி செய்ய நாம் முயற்சி செய்வோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மக்களுக்கு மற்ற மக்களுக்கும் இந்த SIR சம்மந்தமான விழிப்புணர்வை கடத்தி கொண்டு சேர்ப்போங்கிறத உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.